அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்ரு இந்த லேண்டுக்கு வருங்க. உப்பார் டேம் பக்கத்தில் வருங்க. உப்பார் டேம்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வருங்க. நல்லா ரோட் பேஸுங்க. ஒரு ஐநூறு அறநூறு அடி ரோட் பேஸில் ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் இருக்குதுங்க. ஒரே சமமான பூமிங்க, வடக்கு பார்த்த பூமி. என்னுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஏக்கர் முப்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. இந்த லேண்டுக்கு சைடில் மேவரத்தில் பார்த்திங்கன்னா அதுலேயும் ஒரு தடம் வருங்க. இது வடக்கு பார்த்த சைட்டுங்க. மொத்தம் இருபத்தஞ்சி ஏக்கருங்க. நல்லா ஒரே மட்டமாக வரும் பூமி. டேம் பக்கத்தில் இருக்கிறதுனால வாட்டர் சோர்ஸும் இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணும் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.